கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாயை மத்திய அரசு கொடுத்திருக்கிற அந்த பணத்தை திருப்பி அனுப்பியிருக்கிற முத்துவேல் கருணாநிதி Stalin ஐ நீங்கள் விரல் நீட்டி ஒரு வார்த்தை கேள்வி கேட்டிருக்கீங்களா? தீர்மானத்துல பேசியிருக்கீங்களா அந்த மேடையில? வேற எதுக்கு இந்த கூட்டத்தை நீங்க கூட்டுனீங்க? எதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்பி இந்த இடத்துக்கு வந்தாங்க சொல்லுங்க? பள்ளி கட்டடத்தை சரி பண்றதுக்காக வேண்டி நூத்தி இருபது கோடி வந்து ஆதி திராவிட பள்ளிகளுக்கு இந்த உள்ள க உள் கட்டமைப்புக்காக வேண்டி பணம் கொடுக்கு. நூத்தி இருபது கோடி, வெறும் ரெண்டு கோடியை செலவு செய்துட்டு நூத்தி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புற. உங்க அப்பா முட்டு பணமா? Udhayanithi கேட்டார்ல, அந்த கேள்வி மதிப்புக்குரிய தோழர் thirumavalavan கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா Stalin ஐ பார்த்து? முத்துவேல் கருணாநிதியினுடைய பணமா அது, இல்லை உங்க அப்பா முட்டு பணமா? எதுக்கு திருப்பி அனுப்பிச்சிங்க? நூத்தி பதினெட்டு கோடி ஆதி திராவிட நலத்துறை கீழே இருக்கக்கூடிய ஏராளமான பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் கூட இன்னும் இல்லாமல் இருக்கிறது. இல்லை என்றால் புதிய விடுதிகளை கட்டி கொடுத்துருக்கலாம். மலைப்பகுதியில் எவ்வளவு இருக்குது, தரைப்பகுதியில் எவ்வளவு இருக்குது, அதை நீங்கள் சீர்படுத்தி இருக்கலாம். எதுக்கு நூற்றி பதினெட்டு கோடி திருப்பி அனுப்பிச்சிங்க என்று ஒரு வார்த்தையை கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி உங்க ஒப்ப மூட்டு பணமா, முத்துவேல் கருணாநிதி அவருடைய பணமா? கேள்வி நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? Udhayanithi கேட்கறாருல, உங்க ஒப்ப முட்டு பணமான மோடியை பார்த்து அந்த கேள்வி, அந்த தைரியம் உங்களுக்கு நீங்க ஏன் Stalin பார்த்து கேட்கறதுக்கு வரல? யார் அப்பா வீட்டு பணம் இது? மத்திய அரசுடைய பணம், மக்களோட வரி பணம். குறிப்பாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, அட்டவணை பிரிவு மக்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்தில் மேலே வரணும் அப்படின்னு உங்களுடைய முன்னோர்கள் இருந்தால இளைய பெருமாள் ஐயா அவர்கள் அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்களிடம் சொல்லி பெரிய கமிட்டி போட்டு ஆய்வு செய்து ஆண்டு ஆண்டுக்கு கொடுக்கப்படுற அந்த பணத்தை எதுக்கு செய்கிறீங்க? இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? அந்த இடத்துல கொதிச்சு இருக்கணுமா இல்லையா? அந்த மேடையில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்களை நம்பி வந்திருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் இந்த தான் சொல்லி அனுப்புறீங்களா? காயடிச்சு திருப்பி அனுப்பியிருக்கீங்களே. இந்த கேள்வியை கேட்டிருக்கணும் இல்லை? நீங்கள் கொதிச்சு போய் எங்களுக்கான பணத்தை நீங்கள் சரியாக செய்யவில்லை Stalin அவர்களும் ஒரு வார்த்தை நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா?